பாவக்காய் வச்சு இந்த டிஷ் செஞ்சு பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு துளி கூட கசப்பு இருக்காது. இது சாதத்தில் போட்டு சாப்பிட அவ்வளோ அருமையாக இருக்கும். ஒரு தட்டு சோறு பத்தாது. என்ன இவ்வளோ பில்டப் கொடுக்குறேன்னு நினைக்காதீங்க, செஞ்சு சாப்பிட்டு தான் பாருங்களேன், அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதுக்கு நான் ஒரு 1/4 கிலோ பாவக்காய் எடுத்திருக்கேன். அதை கொஞ்சம் திக்கான பீஸாக கட் பண்ணி நடுவில் இருக்க விதையை எடுத்துக்கோங்க. இப்போ கடாயில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு இப்போ பாவக்காவை ஒரு 3/4 பாகம் வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த பாவக்காயில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இது 3/4 பாகம் நல்லா வெந்து வந்துடும். இதை எடுத்து நம்ம தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து ஆற வச்சிடலாம். இப்போ அதே கடாயில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, 2 டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி விதை, 1 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சதும் ஒரு 10 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது வதங்கும் போதே ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி ஆற வச்சு அது மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. காரம் உங்களுக்கு தகுந்த மாதிரி சேர்த்து நல்லா அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு நம்ம இந்த ஃப்ரை பண்ணி வச்சுருக்க பாவக்காய் நடுவில் இந்த மாதிரி நல்லா ஸ்டப் பண்ணிக்கலாம். ஸ்டப் பண்ணிட்டு நம்ம இதை எண்ணெயில் ஃப்ரை தான் பண்ண போகிறோம். நம்ம ஃபஸ்ட்டு பாவக்காவை ஃப்ரை பண்ண ஊற்றின எண்ணெயிலேயே தான் எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம். இப்போ எல்லா பாவக்காவையும் இதே மாதிரி அழகாக அடுக்கி வைங்க. அடுக்கி வச்சு ஒரு பக்கம் நல்லா ரோஸ்ட் ஆனதும் மறுபக்கம் நம்ம திருப்பி போடணும். மிக்சி ஜார் கழுவி லைட்டாக அந்த தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ரொம்ப சேர்க்க வேணாம். ஊற்றிட்டு நல்லா திருப்பி திருப்பி போட்டு நல்லா ப்ரௌனாக ரோஸ்ட் ஆகுற வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுத்து நல்லா சுட சுட சோறில் போட்டு கொஞ்சமாக நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஒரு துளி கூட கசப்பு இருக்காது. உங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ.